அனைவருக்கும் வணக்கம். ஆஸ் யூஷுவல் நான் கோயம்புத்தூர் வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். அண்ட் வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து தடவை வந்து போகிறேன். And this time it's a first time for them. So அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். Uh, பார்த்தா ரொம்ப அழகாக தான் இருக்குது. கோல்டு இல்லைன்னு சொல்ல முடியாது, என் கண்ணுக்கு அப்படி தெரியல. அண்ட் இப்போது கோல்டோட விலை பார்த்தா பயமாக தான் இருக்கு. So I think it's a very wise decision to make uh, such good silver plated gold jewelry.
சொல்ல இருக்கிறாங்க.
ம்.
கோயம்புத்தூர்ல எப்போ அந்த லைவ் கான்சர்ட்லாம் எப்போ பண்ணுறது?
ஆமா, பண்ணிட்டே இருக்கேனே. இந்த வருஷமே ஒரு மூணு நாலு தடவை வந்து பண்ணிட்டேன்.
கோயம்புத்தூர் தனியா.
ஆமா, இப்போ கூட போன மா ஆமா போன மாசம் பல்லாட பக்கம் ஆ, போய் பண்ணேன் என்வி லேண்ட்ஸுக்கு. ஸோ நடந்துட்டே இருக்கு. அப்கமிங் மூவிஸ் இப்போ வருதே next week November twenty first அன்னைக்கு மாஸ்க் ரிலீஸ் ஆகுது. இட்ஸ் என்னோட முதல் படம் as a co producer. Kavin தான் ஹீரோ, வெற்றி சார் மென்டார் பண்ணியிருக்காரு. புது டைரக்டர் ஜிவி பிரகாஷ் மியூசிக். நல்லா வந்திருக்கு. ஜாலியான படம். எல்லாரும் கண்டிப்பா போய் தியேட்டர்ல பார்க்கணும்.
உங்களுக்கு தங்க நகைகள்லாம் பிடிக்குங்க மேடம்? நீங்கள் கலெக்ஷன் செய்து வந்தால் நீங்கள் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி எடுக்கிறதுக்கு சொல்லுவீங்களா? நீங்கள் அந்த நகைகள் வாங்குற மாதிரி இல்லை உங்களை உங்களுக்கு.
எல்லா பொண்ணும் நகை வாங்கி வைப்பாங்களே, அதெல்லாம் ஒரு கேள்வியா? இல்ல, கண்டிப்பா எல்லார்கிட்டயும் அந்த ஒரு ஒரு இது இருக்கு. நகை பார்த்தாலே ஒரு வீக்னஸ்.